அங்கன்வாடியில் கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் மூன்று நாட்களும் அங்கன்வாடியில் குழந்தைகளுடன் சிறு குழு செயல்பாடுகளை செய்வோம். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய மூன்று நாட்களும் தினமும் நாற்பத்தைந்து நிமிடம் செயல்பாடுகள் நடைபெற வேண்டும். இதில் வருகை பதிவு, திருப்புதல், குழந்தைகள் பாடல், கதை, எண், எழுத்து வாசிப்பு மற்றும் வீட்டுப்பாடம் ஆகியவை இருக்கும். வாரத்தில் மூன்று நாட்களும் குழந்தைகளுடன் நாம் செய்ய போகும் செயல்பாடுகளை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். வாருங்கள். திங்கட்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். வருகைப்பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை அவர்கள் நிற்கும் இடத்திலேயே குதிக்க செய்யும் செயலை செய்ய வையுங்கள். திருப்புதல். வெள்ளிக்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். உங்கள் அம்மா சனிக்கிழமை அன்று என்ன கதை சொன்னார், அதை பற்றி குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. படங்களை சரியாக வரிசைப்படுத்தி வைப்பதற்கு அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். பாடல். ஐந்து ஆடுகள் துள்ளி குதித்தது என்ற குழந்தைகளுக்கான பாடலை குழந்தைகளை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. குழந்தைகளுக்கு வகுப்பில் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை எண்ணி கூட்டல் கழித்தல் கணக்கை செய்ய கற்றுக் கொடுங்கள். உருவாக்குதல். ஒரு குச்சியில் குல்ஃபி வடிவில் களிமண்ணை தடவி பின்னர் அதை மணலில் தேய்த்து அலங்கரித்து பல வடிவில் களிமண் குல்ஃபி செய்ய கற்றுக் கொடுங்கள். செயல்பாடு. பழைய செய்தித்தாள்கள், பத்திரிகைகள் ஆகியவற்றிலிருந்து வெவ்வேறு படங்களை வெட்டி கொண்டு வர சொல்லுங்கள். வீட்டுப்பாடம். வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்கை செய்து வருமாறு வீட்டு பாடத்தை கொடுக்கவும். புதன்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பற்றி அறிந்து கொள்வோம். வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்களை இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை ஒற்றை காலில் குதிக்கும் செயலை செய்ய சொல்லுங்கள். திருப்புதல். திங்கட்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். உருவாக்குதல். குழந்தைகளுக்கு புத்தகம் செய்வது எப்படி என்று கற்றுக் கொடுங்கள். அனைத்து குழந்தைகளையும் காகிதத்தை மடித்து புத்தகம் தயாரிக்க அவர்களை ஊக்கப்படுத்துங்கள். செயல்பாடு. வீட்டிலிருந்து கொண்டு வரும் வெவ்வேறு படங்களை ஒட்டி புத்தகத்தை அலங்கரிக்க கற்றுக் கொடுங்கள். கதை. புத்தகத்தில் ஒட்டப்பட்ட படங்களின் உதவியுடன் குழந்தைகளை கதைகளை உருவாக்கி சொல்லவும் தேவைப்படும் போது குழந்தைகளுக்கு உதவுங்கள். அனைத்து குழந்தைகள் செய்த புத்தகங்களை ஒருவருக்கொருவரை பார்த்துக்கொள்ள சொல்லுங்கள். வீட்டுப்பாடம். முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும்.
வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்களை இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு குதிக்க செய்யும் செயலை செய்ய வையுங்கள். திருப்புதல். புதன்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. குழந்தைகளிடம் எங்கள் உடல் என்ற தலைப்பை பற்றி விவாதிக்கவும். எடுத்துக்காட்டு, கையில் எத்தனை விரல்கள் உள்ளன? விரல்களுக்கும் பெயர் உள்ளதா? கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல். நம் கைகளால் என்ன செய்ய முடியும்? நம் கைகளால் என்ன செய்ய விரும்புகின்றோம்? உங்கள் கைகளால் என்ன விளையாடலாம்? இதேபோல் மற்ற உறுப்புகள் பற்றியும் கேட்டு விவாதிக்கவும். பாடல். முட்டி முட்டி கொஞ்சிதம்மா என்ற குழந்தைகளுக்கான பாடலை குழந்தைகளை பாடச் சொல்லுங்கள். செயல்பாடு. தரையில் மூன்று நான்கு வட்டங்களை வரையவும். அதில் எண்களுக்கு ஏற்ப படங்களை வரையவும். வரையப்பட்ட படத்திற்கு ஏற்ப எண்ணை அழைக்கும் போது குழந்தைகளை சரியான வட்டத்திற்குள் குதிக்க சொல்ல வேண்டும். செயல்பாடு. குழந்தைகளுக்கு பிடித்தமான படத்தை ஒரு புத்தகத்தில் வரைந்து அதை பற்றி எழுத சொல்லுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகள் தன் அம்மாவிடம் ஒரு கதையை கேட்டு வருமாறு வீட்டு பாடத்தை கொடுக்கவும். குழந்தைகளுடன் நீங்கள் செய்த செயல்பாடுகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர். நன்றி.